இந்த மாதிரி ப்ளவுஸில் முன்பக்கம் கழுத்து மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்கும், இல்லைனா ஷோல்டர் இறங்காமல் அதை பர்ஃபெக்டாக நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணும் பொழுதே எப்பயுமே இந்த ஷோல்டர்லேருந்து கீழே ப்ளவுஸ் பீஸில் இந்த இடம் இப்படி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துலேருந்து நம்ம கொஞ்சம் மேலே வந்து கழுத்து பீஸ்க்கு இப்படி கட் பண்ணி நம்ம ஷேப் கொடுப்போம். ஆனால் அந்த மாதிரி ஷேப் கொடுக்கறதுக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வச்சு இந்த முன்கழுத்தை கொஞ்சம் தூக்கி வச்சு நாம் இந்த இடத்துல இருந்து கழுத்தை கொஞ்சம் மேலே கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி கொண்டு வரும் பொழுது இந்த ஷேப் வந்து கொஞ்சம் நச்சுன்னு உட்காரும். செகண்டாக வந்து இது மாதிரி நாம் கட்டிங் பண்ணும் பொழுது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் மேலே தூக்கி இந்த முன்கழுத்தை கொஞ்சம் லேசாக மேலே வச்சு நம்ம கட் பண்ணலாம். ரெண்டாவது தைக்கும் பொழுது இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து சிலர் வந்து ஒட்டினபடியே வந்து தையல் போடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கீழே இதை பாருங்கள், இந்த மாதிரி இறக்கி கொஞ்சம் நீங்கள் தையல் போடுங்க. இந்த மாதிரி இறக்கி போடும் பொழுது அது கொஞ்சம் மேலே நமக்கு தூக்கி காட்டும் பொழுது கொஞ்சம் கிரிப்னஸ்ஸாக நமக்கு உட்காரும். இந்த மாதிரி கொஞ்சம் தூக்கி மேலே தையல் போடுங்க. கொஞ்சம் துணி நல்லா விட்டு தையல் போடணும். ரெண்டாவது மூணாவதாக வந்து நம்ம இந்த கொக்கி பீஸ் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த கொக்கி பீஸ் வைக்கிற இடத்துல நமக்கு இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த இடம் வந்து நமக்கு லூஸ் கொடுக்கும். இந்த டாட் பிடிக்கும் பொழுது அந்த லூஸ் கொடுக்காம இருக்கிறதுக்காக மைன்யூட்டாக இந்த நம்ம ஃபஸ்ட்டு இந்த நம்ம டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த கொக்கி பக்கம், அந்த கொக்கி பக்கம் இருக்க டாட் வரலும் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு பீஸ் துணி வச்சு கட் பண்ணிட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு க்ரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி வரும் பொழுது கொக்கி இழுத்து பூட்டும் பொழுது இந்த இடம் வந்து நமக்கு லூஸ் கொடுக்காம இருக்கும். நமக்கு இந்த மாதிரி மைன்யூட்டாக இந்த ரெண்டு சைட்லேயுமே நம்ம அந்த மாதிரி லைட்டாக லைட்டாக இந்த கொக்கி பக்கத்தில் லைட்டாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுடணும். ரெண்டு சைட்லேயுமே கட் பண்ணி விட்டுட்டு அந்த மாதிரி பிடிக்கலாம். ரெண்டாவதாக ஷோல்டர் வந்து நல்லா துணி விட்டு எக்ஸ்ட்ரா துணி விட்டு இந்த மாதிரி நம்ம பிடிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தச்சு போடும் பொழுது லூஸ் கொடுக்குது அப்படின்னும் பொழுது வந்து நம்மக்கிட்ட தச்சுட்டு போய் கொஞ்சம் லூஸாக இருக்குது, ஷோல்டர் வழியுது அப்படின்னும் பொழுது நீங்கள் சைடில் இடுப்பு சைடில் லூஸாக இருக்கான்னு பார்த்துட்டு இடுப்பு சைடு பிடிச்சி கொடுங்க. இல்லை இடுப்புலாம் கரெக்டாக இருக்குது, எனக்கு கழுத்து மட்டும்தான் இறங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்கா இந்த 3 டாட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த 3 டாட்டுக்கு நடுவில் 1 இன்ச் அளவுக்கு இந்த இடம் நம்ம கொக்கி பீஸ்லாம் ஆல்ரெடி வச்சு கழுத்து பீஸ்லாம் வச்சுருப்போம். இந்த இடம் இந்த கொக்கி பீஸ் வைக்கும்பொழுது இந்த முன்னாடி பக்கம்ன்றதுனால நம்ம சாரீ போட்டு கவர் பண்ணிவிடுவோம். இந்த டாட் வந்து பெருசாக தெரியாது. இந்த அளவுக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் லேசாக இந்த அளவுக்கு மட்டும் நம்ம நார்மலாக எப்பயும் போல் பிடிக்கிற டாட் மாதிரியே லேசாக இந்த 1 இன்ச் அளவுக்கு நமக்கு இந்த இடத்துலேருந்து 1 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த இடம் நம்ம லேசாக பிடிச்சி கொடுத்தோன்னா அந்த லூஸ் வந்து இந்த கழுத்து பக்கத்தில் நமக்கு கொடுக்காம இருக்கும்.
இப்போது ஆல்ரெடி தைச்ச ப்ளவுஸில் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம கொக்கி பீஸ் ஏற்றியாச்சு. இந்த இடத்துல இருந்து லைட்டாக இந்த கொக்கி பீஸ்க்கு பக்கத்தில் லைட்டாக இந்த மாதிரி வச்சு இந்த இடம் வரலும் நம்ம லேசாக ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கும் பொழுது இந்த இடம் வந்து க்ரிப்பாக நமக்கு உட்காரும். இந்த டாட் வந்து சாரீ போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த டாட்டும் எதுவுமே தெரியாது, கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக உட்காரும். இது தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிங்க, லூஸாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா, இல்லை தைக்கிறதுக்கு முன்னாடி அளவு ப்ளவுஸ் கொடுக்கும் பொழுதே சொன்னாங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து இந்த கழுத்து முன்கழுத்தை கொஞ்சம் லேசாக மேலே தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கொக்கி பக்கமாக லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த கொக்கி பக்கமாக கட் பண்ணுறதை வந்து நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸுமே கட் பண்ணிங்கன்னா அந்த பர்ஃபெக்டாக அந்த கொக்கி பூட்டுற இடமும் முன்கழுத்தும் நமக்கு வந்து உட்காரும்.